ஆனால் அந்த பயலோ பள்ளிக்கூடத்தில் போனது சேட்டை இருக்கு பார்த்தீங்களா, அது சொல்ல மாளாத ஐயா. ஏன் ஒருத்தன்ட்ட கேட்டேன், இல்லை வேதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு. அவன் 5 வகைப்படும் அப்படிங்க. ஏ சோவாரி பையில 4 தானெல்லாம் உண்டு அப்படின்னு. இல்லை சார் 5 வகைப்படும் அப்படின்னா. இல்லை சொல்லு அப்படின்னு. ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம், ஆயுர்வேதம் அப்படிங்க. இவனை வச்சு குடும்பம் நடத்துறது சாதாரணமான விஷயம்னு நினைக்கலாம் என்னாச்சு, ஒரு வேதமா சொல்லியிருக்கான்.
ஆயுர்வேதமும் பாடப்படிப்புட்டான்.
இதை விட ஒரு பையன் எழுதினா பாருங்க, காந்தி ஜெயந்திக்கு யாருக்காவது எதுக்கு கொண்டாடுதா எதுக்குன்னு மீனிங் தெரியுமா ஐயா? காந்தி ஜெயந்திக்கு அக்டோபர் 2ஆம் தேதி நம்ம கொண்டாடுதோம். அதுக்கு ஒரு பையன் எழுதியிருந்தான் இங்கிலீஷில், நல்ல இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், உங்களுக்கு சொல்லுதுன்னு கேட்டுக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
காந்தி ஜெயந்தி டிஃபைன் கேட்டிருந்தேன். அவன் ஒருத்தன் எழுதினான், Gandhi is a gentleman, Jayanthi is a beautiful girl. Gandhi propose his love to Jayanthi. அவன் அவருக்கு லவ் பண்ணாராம். One day Jayanthi accepted.
One day ஓ ஓ ஏத்துக்கிட்டா.
ஒரு நாள் ஜெயந்தி ஏத்துக்கிட்டாலாம். So we are celebrating Gandhi Jayanthi. இவனெல்லாம் வச்சு நாட்டை திருத்த நாங்க.
இது காரணம் என்ன தெரியுமா? இளைஞர்களுக்கு காந்தியை அறிமுகப்படுத்தவே இல்லை. இன்னைக்கும் அப்படிதான். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அதிரடி திரைப்படம்ங்கிறான். வாழ்நாள் பூரா அகிம்சையை சொல்லி கொடுத்தவர் மகாத்மா காந்தி. அவர் பிறந்த அன்னைக்கு அதிரடி திரைப்படம், வெட்டு குத்து ரத்தம் அப்படின்னு முடிச்சுட்டு அந்த திரைப்படம் முடிஞ்ச உடனே ஆஹா காந்தி மகன் பாட்டு போடுவான்.
ஒரு சினிமா தேட்டரில் புது படம் வந்திருக்கு பார்த்துக்காங்க. சினிமா பார்த்துக்கிட்டே இருக்கான். தலைவா உனக்காக நான் தீ குளிப்பேன் அப்படிங்க. ஏல லூசு பயல, தீபாவளிக்கு கூட நீ குளிக்க மாட்டேல, அவனுக்கு போய் தீ குளிக்க போறையலன்னு கேட்டேன். இப்படி இருக்கா ஐயா? ஒன்றும் இல்லை. ஒரு நாள் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஷாஜகான் மும்தாஜ் மேலே கொண்டு வந்த காதல்னால மும்தாஜ் இறந்து போனதுனால அவளுக்கு தாஜ்மஹால் கட்டுனா அப்படின்னா. ஒரு பையன் திடீர்னு எந்திரிச்சு, என்ன மும்தாஜ் இறந்து போனாலா அப்படிங்க. ஏ சோவாரி பையில, நீ நினைக்க மும்தாஜ் இல்லைல, அது தாஜ்மஹால் ஷாஜகானுடைய மனைவில அப்படின்னு. இவன் எந்த நேரமும் சினிமாவே தாயா நினச்சிக்கிட்டு இருக்கான். ஏ புது படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்காங்க, இவன் எங்கே போய் நிற்கான்னு பாருங்க, காலேஜை கட் அடிச்சிருவான். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது இங்கிலீஷ் கிளாஸ்னா அம்புட்டு பேரும் மாஸ்க் கட் அடிச்சுட்டு சினிமா தேட்டருக்கு போயிடுவான்.
ஆமையா, அது உண்மைதான். அதான்
அப்படி இருக்கு ஐயா. இன்னைக்கு பாட்டு எழுதானுல சினிமாவில்.
ஒரு பாட்டு எழுதி எங்க ஊர்ல பெரிய கலவரமே வந்துட்டான்னாச்சு.
என்ன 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 பாட்டு எழுதுன?
ஒரு நாள் இப்படித்தான் ஒரு பையன் நல்ல ராத்திரி 12 மணிக்கு பாட்டு போட்டான் பாத்துக்காங்க. Aiyo pathikichi பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு, ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சுன்னு சவுண்டை வச்சு போட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் என்னமோ வீடு தான் தீ எரிஞ்சு போச்சுன்னு ஃபயர் ஸ்டேஷனுக்கு போன பண்ணிட்டான். அங்கே இருந்து பயர் பயர் பயம் பயன்னு வந்து ஊரு பூரா சண்டைக்காரா போட்டுட்டு கிடக்கேன். ஏ இது நியாயமா ஐயா? இப்படி பாட்டு எழுதானோ? இப்போ ஒரு லேட்டஸ்டா ஒரு பாட்டு வந்திருக்கு அண்ணாச்சி. நான் பார்த்து பார்த்து எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு, எப்படிடா இப்படியெல்லாம் பாட்டு எழுதானோன்ட்டு. பாட்டுக்கு நீங்க சின்ன பிள்ளையில கேட்டிருப்பேலா, மியா மியா பூனை வீட்டை சுத்தும் பூனை கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்,
நம்ம பையன் இப்போ ஒரு பாட்டு எழுதுறான், மியா மியா பூனை மீச இல்லா பூனை திருடி திங்க பாக்குது இந்த திமுசு கட்ட மீனை. அண்ணாச்சி ஐர மீன் பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
கெண்டை மீன் பார்த்திருக்கீங்களா? கெளுத்தி மீன் பார்த்திருக்கீங்களா? திமுசு கட்ட மீனை பார்த்திருக்கீங்களா?
இல்லையே.
புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சு கை தட்டுதாங்க பார்த்தீங்களா?
அப்ப நான் ஒரு புரியாதவங்கிறீங்களா?
இல்லையா, அந்த பையன் பேசல, இந்த பையன் பேசல, நான் பார்க்கல. இந்த மியா மியா பாட்டை அவர் பார்த்திருக்காரு, இளைஞன் பார்க்கல. அந்த மாதிரி ஆட்கள் பார்த்துட்டு வந்து இன்னைக்கு பேசுறாங்க ஐயா.
ஏமா நான் யூத் இல்லைன்னு யாருமா சொன்னா உன்னையா?
இல்லை இல்லை.
ஏ எந்தி தாய், நீ எந்தி என்ன என்ன?
ஏவா ஏவா, அவரு இல்லை இல்லை இல்லை, அவரை
நான் யூத்து.
அவர் டை அடிச்சிருக்காருயா, நல்லா பாருங்க, டை அடிச்சிருக்காரு.
இருங்க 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 இருங்க, நீங்க சண்டை போடாதீங்க. நான் சொல்றேன் அம்மா, அவர் சார்பில் நான் உன்கிட்ட கேட்டுக்கிறேன். அவர் ஆசிரியர் இல்லைன்னு சொல்லு, ஒத்துக்குவார். அவருக்கு அவ்வளவு அறிவு கிடையாதுன்னு சொல்லு, ஒத்துக்குவார். அவருக்கு அவ்வளவு போதாது, கூறு பத்தாதுன்னு சொல்லு, ஒத்துக்குவார். ஆனா நீ அவர் இளைஞன் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத. ஏன்னா அதை நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா இப்ப நீ அவரை சொல்லுவ, அப்புறம் நீ என்னையும் சொல்லுவ.
இப்படி கிடக்கையா சினிமா. இது மட்டும் கிடையாது, சினிமா மோகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். எங்கள் ஊரில் ரெண்டு பேருக்கு அடிப்படி சண்டை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு, ஒரு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு அழகா. பேர் வைக்கையில பிரச்சனை, என் பேரும் தான் வைக்கணுமுங்க, அவன் என் பேரை தான் வைக்கணுமுங்க. நான் போய் சொன்னேன், இல்லை இதுக்கா சண்டை போடுவேலா, இல்லை ஓன் பேரில் மொதல் எழுத்தையும் அவ பேரில் மொதல் எழுத்தையும் வையில நல்ல பேராக இருக்கும் போ அப்படின்ட்டேன். ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்குள்ளே போய் ரெண்டு பேரும் பேர் வச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துட்டு அருவாளை எடுத்துட்டு என்னைய வெட்ட ஓடி வராங்க. ஏடா ஏன்டா அப்படின்னு கேட்டேன். இல்லை என் பேரு லூர்து சாமி, மொதல் எழுத்து லூ, அவ பேரு ஸ்டெல்லா மேரி, மொதல் எழுத்து இஸ்ஸு, ரெண்டையும் சேர்த்தா லூசுலாம் வருது அப்படிங்க. அப்பதான் எனக்கு புத்தி வந்துச்சு, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னுட்டு சரிடே லூப்பஸ்ன்னு வச்சுக்கா அப்படின்ட்டேன்.
சரி, லூப்பஸ்.
லூப்பஸ், லூப்ப இஸ். அவங்களுக்கு சந்தோஷம், பரவாயில்ல வித்தியாசமான பேரா இருக்கே அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருக்காங்க. திரும்ப ரெண்டு பேரும் ஓடியே வந்துட்டாங்க. சரி மொத எழுத்து லூ லூர்துசாமி, கடைசி எழுத்து இஸ் ஸ்டெல்லா மேரி, இந்த நடுவில் இருக்க பே யாரு எழுத்து அப்படின்னாங்க. அது என் பேரு பரமசிவன் அப்படின்னு.
அன்னைக்கு தாயா அவங்க குடும்பத்தில் பெரிய கலவரமே வந்துச்சு. சினிமாவில் நடக்கிற மாதிரியே நம்ம வீட்லையும் நடக்கணும்பாங்க. என் வீட்டுக்காரி பேர் தமிழரசி. நான் செல்லமாக அவளை தமிழ் தமிழுன்னு கூப்பிடுவேன். இது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பொறுக்கலை. அவனும் அவன் வீட்டுக்கார அம்மாவை செல்லமாக கூப்பிட்டா அந்த அம்மா கத்திக்கிட்டு ஊரை விட்டே ஓடிடுச்சு. ஏன்னு கேட்டேலா, அந்த அம்மா பேரு மங்கம்மா.
ஏன்?
இவன் சுருக்கி மங்கி மங்கின்னு கூப்பிட்டுருக்கான். விளங்குமா ஐயா? சின்ன பயலை திருத்த முடியல ஐயா. என் பையன் ஒருத்தன் நாலாப்பு படிக்கான், 9 வயசு பையன். ஆமாம், என் வீட்டுக்காரியம்மா காந்தியை பற்றி பாடம் நடத்திக்கிட்டு இருக்கா. அவ சொல்லுதா அவன் பையன்கிட்ட, காந்திக்கு 11 வயசு இருக்கும் பொழுது அவருடைய தந்தை இறந்து விட்டார் அப்படிங்க. உடனே என் பையன் அப்படி என்னைய பார்த்தான், அவளை பார்த்தான், எனக்கு எப்பமா 11 வயசு ஆகும் அப்படின்னு கேட்கான். இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு நினைக்கல. இந்த அளவு சினிமா தையா. சினிமாவில் பார்த்தீங்கன்னா மாய, ஏகப்பட்ட மாய. எதுக்கு அடிக்கான் என்ன செய்தாம்னே தெரியாது. நம்ம இந்தியாவில் வந்து 1,50,000 கோடி இராணுவத்துக்கு கொடுத்து காஷ்மீர் தீவிரவாதியை அழிக்கிறதுக்கு கொடுக்கான், அப்படியும் முடியலை. ஆனால் நம்ம ஆள் போய் சினிமாவில் கதாநாயகன் போய் ஒத்த ஆளாக போய் அம்புட்டு தீவிரவாதியும் பிடிச்சி கொண்டு வந்து அடிக்கான். இது நம்ப முடியுதா? அதனால தான் சொல்லுது அண்ணாச்சி, இன்னைக்கு வாலிய போயில அம்புட்டு வேறும் சினிமா முகத்துல தான் சீரழிஞ்சு கிடக்கான்னு பேச.